இங்க Melur வட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கள்ளக்காடு பகுதி சுற்று வட்டாரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை பாதிக்கின்ற வகையில் தமிழக அரசு சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க உள்ளது. அதை ரத்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறார்கள். தமிழக அரசு இதற்கு மறுபரிசீலனை செய்து இந்த திட்டத்தை மக்களுடைய ஒப்புதலுடன் தான் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கொட்டாம்பட்டி ஒன்றியம் கள்ளக்காடு சுற்றுவட்டார பகுதியில பதினெட்டு கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்தும் சிப்காட்டை அரசு நிச்சயம் மறுபரிசீலனை செய்யும். எந்த ஒரு இந்த திட்டம் வந்தா அது மக்கள் விரும்பினால் மட்டுமே அந்த திட்டம் வெற்றி பெறும். மக்களை எதிர்த்து நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதனால நிச்சயம் யாருக்கும் பலன் இருக்காது. வேண்டும் என்று Madurai மக்கள் சார்பாக இன்னைக்கு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஓராண்டு காலம் எளிய மக்கள் பலவித போராட்டங்களை நடத்தியும் இன்றைக்கு வரைக்கும் அது பற்றி மறுபரிசீலனையை செய்யாத தமிழக அரசை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிக்கிறது. சொன்னாலும் எதுவுமே காதுல விழுகாத மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டியே தீர்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் Madurai மக்கள் சார்பாக நான் சொல்றேன்.